கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 19:14. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீத்தியாய் இருப்பதாக. சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவருடைய சமூகத்துல அவர் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கும்படியாக இந்த வார்த்தைகளை சொல்கிறார். ஆண்டவரை அவர் இப்படியாக அவர் பார்க்கிறார். கன்மலை என்று சொல்லி பார்க்கிறார், மீட்பர் என்று சொல்லி பார்க்கிறார். அது மட்டுமல்ல, பிரீத்தியாய் இருப்பதாக என்று சொல்லி முடிக்கிறார். பிரீத்தியாய் இருப்பதாக என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருப்பதாக என்று அர்த்தம். இப்போ ஆண்டவரை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். என் கன்மலையா இருக்கிறவரே, என் மீட்பராய் இருக்கிறவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் எப்பொழுதும் நீர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கட்டும் என்று சொல்லி விண்ணப்பம் வைக்கிறார். அப்படின்னா நான் எதை செய்தாலும், நான் என்ன பேசினாலும், நான் எதை சிந்தித்தாலும் அது நீர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கட்டும் என்று அர்த்தம். எனக்கு பிரியமானவர்களே, நாமும் தாவீதை போல ஜெபிப்போம். நம்முடைய கன்மலையாய் இருக்கிற, நம்முடைய மீட்பராய் இருக்கிற, நம்முடைய கர்த்தராய் இருக்கிற இயேசு நோக்கி பார்க்கலாம். நம்முடைய வாயின் வார்த்தைகளும் நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகளும் எப்பொழுதும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக பிரீத்தியா இருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். தகப்பனே, அப்பா, சங்கீதக்காரர் ஜெபித்ததை போல நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் கன்மலையா இருக்கிறவரே, எங்கள் மீட்பராய் இருக்கிறவரே, அப்பா, எங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுடைய இருதயத்திலே தோன்றுகிற ஒவ்வொரு சிந்தனையும் ஆண்டவரே நீர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, உம்முடைய சமூகத்திலே ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக, அதாவது உமக்கு பிரியமாய் இருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமானதை நாங்கள் அனுதினமும் செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உமக்கு பிரியமானதை நாங்கள் பேச கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உமக்கு பிரியமானதை சிந்திக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தருள்வீராக. இயேசுவின் நாமத்திலே தகப்பனே, ஆமென், ஆமென். God bless you all.